அடகில் இருக்கும் தங்க நகைகளை மீட்டு 10 நிமிடங்களில் Prime Gold Hub மூலம் அதிக விலைக்கு விற்க 7997990028 தொடர்பு கொள்ளவும்.
முடி கொட்டுறதுன்னு வச்சுக்கோங்களேன், எக்ஸ்டர்னல் யூசேஜ் அது.
ம்.
மஞ்சள் கரிசலாங்கண்ணி இருக்குது, தலையில் அப்ளை பண்ணி குளிக்கிறது அப்படிங்கிறது முடி கொட்டுறதை அவாய்ட்.
ஓகே.
இப்போ வயிறு தொடர்பான விஷயங்களுக்கு எல்லாத்துக்கும் பௌர்ணமி டைமில் கொடுக்குறாங்க.
ஓகே.
ஸ்கின் அலர்ஜி தொடர்பான விஷயங்களுக்கு அமாவாசை டைம் கொடுக்குறாங்க.
ம்.
ஏன்னா அந்த டைமில் இந்த கிரகங்களுடைய தாக்கம் அதிகமாக இருக்கும், அப்போ இவருக்கு பாசிபிள் ஆகும். வர்றதுக்கு முன்னாடி எப்படி தெரிஞ்சுக்க முடியும் அப்படின்னா அதுக்கு ஜாதகம் உதவியாக இருக்குது.
ம்.
குறிப்பிட்ட பிளானட்ஸ் குறிப்பிட்ட இடங்களில் பிளேஸ்மெண்ட் ஆகிருக்கும் பொழுது அது அந்த ஜாதகருக்கு கொடுக்கக்கூடிய நோய்வாய்த்தன்மையாக இருக்கலாம். கிட்னி ஃபெயிலியர் ஒருத்தருக்கு இருந்துகிட்டே இருக்குது, அதாவது கிட்னி அவங்களுக்கு வீக் ஆகிட்டே இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு உடனடியாக தலை வலிச்சுக்கிட்டே இருக்கும், கண்ணெல்லாம் அப்பப்போ மஞ்சளாக வந்து போகும், ரொம்ப டயர்டாக இருப்பாங்க.
ம்.
இந்த மாதிரி இருக்கவங்களுக்கு எல்லாமே கிட்னி வீக்காக இருக்குது.
ஓகே.
நீர் கிரகம் அப்படின்னா நம்ம உடம்புல இந்த ஆர்கனில் எதெல்லாம் நீர் ஆர்கனோ வாட்டர் ஆர்கனோ அது எல்லாமே சந்திரனை குறிக்கும்.
ம்.
அப்போ கண்களாக இருக்கட்டும், பெண்களுக்கு கர்ப்பப்பை சார்ந்த விஷயங்களாக இருக்கட்டும், இது எல்லாமே வந்து சந்திரன் பேஸ்டு.
ம்.
இப்போ சுக்கிரன் கிரகம் யாருக்காவது வீக்காக இருந்துச்சுன்னா அவங்களுக்கு சுகர் வர்றதுக்கான வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது.
ம்.
நீங்கள் வந்து இந்த பத்திய உணவு முறைகளை ஃபாலோ பண்ணாமல் சுகரை நீங்கள் கண்ட்ரோல் பண்ணவே முடியாது. முக்கூட்டு சூரணம், கரிசலாங்கண்ணி, அஸ்வகந்தா இந்த மூணும் அவங்க முறையாக எடுத்துக்கிட்டே இருந்தாங்க இந்த சுகரை கண்ட்ரோலாக வச்சுக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் விஜய் பிரியா. ஆன்மீகம் தொடர்பான சந்தேகங்களுக்கு நம்ம ஒவ்வொரு நாளும் தீர்வு கொடுத்துட்டு இருக்கோம். புதிய முக்கிய நிகழ்வுகளை உடனடியாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சிங்கன்னா அதன் செயலியை டவுன்லோட் பண்ணுங்க. அதற்கான லிங்க் வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். இந்த நிகழ்ச்சியில் நம்ம கூட யார் இணைஞ்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மருத்துவ ஜோதிடர் பத்மநாபன் அவர்கள் தான் நம்ம கூட இருக்கிறாங்க. ஸோ அவங்க கிட்ட நிறைய விஷயங்கள் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கங்க. ஆதன் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
சார், நீங்கள் ஜோதிடத்தோட நிறைய மருந்துகளும் வந்து கொடுத்துட்டு இருக்கிறீங்க. ஸோ அந்த வகையில் வந்து பார்க்கும்போது நம்மளுடைய அன்றாட தேவைகளான நிறைய விஷயங்களுக்கு நம்ம மருந்துகள் வந்து எடுத்துக்கிற மாதிரியான விஷயங்கள் தான் இப்போ போயிட்டுருக்கு. அதுலேயும் குறிப்பாக இன்டேக், அவுட் சைட் ஸோ இப்படின்ற ரெண்டு விஷயம் நம்ம எடுத்துக்கிறோம். நம்மளுடைய உடல் ஆரோக்கியம் எந்த மாதிரியான விஷயங்களை வந்து எடுத்துக்கணும், நமக்கு ஊட்டச்சத்துக்கள் எந்த மாதிரியான தேவைகள் இருக்குது அப்படிங்கிற விஷயத்துக்கும் நம்ம மருந்துகள் எடுத்துக்கணும். ஸோ அவுட் சைடும் சரி, நம்மளுடைய ஸ்கின்னாக இருக்கட்டும், இதுக்கும் வந்து நம்ம மருந்துகள் எடுத்துகிட்டு இருக்கிறோம். ஆனால் இப்போ நிறைய பேர் என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னா இன்டேக்கை விட அவுட் சைடு தான் அதிகமான ஒரு கவனம் செலுத்துகிறாங்க அப்படின்னு. இப்போது ஸ்கின் வந்து டேன் ஆகுது, கரும்புள்ளிகள் வருது, hair வந்து முடி ஃபால் ஆகுது. ஸோ இந்த மாதிரியான விஷயங்களுக்கு தேடி தேடி பார்க்கக்கூடிய விஷயங்கள், உடல் ஆரோக்கியத்துக்கு என்ன மாதிரியான விஷயங்களை வந்து எடுத்துக்கணும் அப்படிங்கிறது பாதி பேர் யோசிக்கிறதே கிடையாது. ஸோ அது எப்படி நீங்கள் பார்க்குறீங்க?
நீங்கள் கேள்வி தொடக்கத்திலே ஆரம்பிச்சிங்க, அன்றாடம் மருந்துகள் எடுத்துக்கிறாங்க அப்படின்னு எடுத்துக்கணுமா அப்படின்ற மாதிரி ஆரம்பிச்சிங்க.
ம்.
நம்ம உணவே மருந்து தானே.
ம்.
நம்ம இதில் மட்டும்தான் உணவே மருந்துன்னு சொல்லியிருக்கிறாங்க. மற்ற எல்லா முறையிலையும் நோய் வந்ததுக்கு பிறகு மருந்துகள் தேடுறோம்.
ஓகே.
நம்ம சித்த வைத்தியத்துலேயும் நம்மளுடைய தமிழ் மரபுகள்லையும் நம்முடைய உணவு பழக்க வழக்கத்துலேருந்து தூங்குற முறையிலேருந்து குளிக்கிற முறையிலேருந்து எல்லாமே மருந்துவாக நம்ம பார்த்தாங்க.
ம்.
மற்ற எல்லா வாழ்வியல் முறையில விட நம்முடைய தமிழ் சமூகம், நம்முடைய இந்திய கலாச்சார பண்பாடு எல்லாமே வந்து இந்த உடல் வளர்க்கிறத, அதிக நாள் நீட்டிக்கிறது, இது எப்படி நம்ம நோய் இல்லாமல் கொண்டு போகிறது அப்படிங்கிறத ரொம்ப கான்சியஸாகவே வகுத்து வச்சுருக்கிறாங்க.
ம். ஓகே.
அதை நம்ம ஃபாலோ பண்ணாலே போதுமானதே தவிர அதை தவிர்த்து நம்ம வந்ததுக்கு பிறகு யோசிக்கிறது இல்லை.
ம்.
நம்மளோட கான்செப்டே வருமுன் காப்போம் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய கான்செப்டே.
ஓகே.
அதனால தான் நான் அந்த 120 நாள் வாழ்கிறது, 120 வருஷம் வாழ்வது எப்படிங்கிறதெல்லாம் வாழ்ந்துட்டு இருந்தாங்க.
ம்.
அப்புறம் மூச்சு விடுறது, ஒரு நாளைக்கு எவ்வளோ மூச்சு விடுறது, சாப்பிட்றது எவ்வளோ எடுத்துக்கலாம், தூங்குறது எவ்வளோ நேரம் தூங்கலாம், எப்படி தூங்கலாம், இந்த மாதிரி எல்லாம் வகுத்து வச்சுருக்கிறாங்க. இதெல்லாம் ஃபாலோ பண்ணினாலே நம்ம மருந்துக்காக நம்ம போக வேண்டியது இல்லை அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கிறோம். அப்போ நீங்கள் கேட்டீங்க உள்ளே எடுத்துக்கிறது வெளியில் எடுத்துக்கிறதுனா இன்டர்னல் யூசேஜ் எக்ஸ்டர்னல் யூசேஜ்னு ரெண்டு இருக்குங்க.
ம். ம்.
இப்போ முடி கொட்டுறதுன்னு வச்சுக்கோங்களேன், எக்ஸ்டர்னல் யூசேஜ்.
ம்.
அது எக்ஸ்டர்னல் யூசேஜ் மட்டும் அது எப்படி சரி பண்ண முடியும் அப்படின்னா, மஞ்சள் கரிசலாங்கண்ணி இருக்குது, கரிசலாங்கண்ணி தைலம் இருக்குது.
ம். ஓகே. ம்.
இதை வந்து அது பொன்னாங்கண்ணின்னு சொல்கிறாங்க. பொன்னாங்கண்ணி தைலம், கரிசலாங்கண்ணி தைலம் எது வேணால் எடுத்துக்கலாம்.
ம்.
வாரம் ஒரு முறையாவது அது கரிசலாங்கண்ணி தைலத்தை லேசாக சூடு பண்ணி தலையில் அப்ளை பண்ணி குளிக்கிறது அப்படிங்கிறது முடி கொட்டுறதை அவாய்ட் பண்ணும்.
ஓகே. ம்.
உடம்பு முழுக்க நல்லெண்ணெய் எடுத்து நீங்கள் ஆயில் பாத் எடுக்கிறதும் ஒரு நல்ல தீர்வாக அமையுது.
ஓகே.
ஏன்னா இந்த முடி கொட்டுறதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, உடலில் அதிகப்படியான சூடு இருக்கிறதாங்க.
ம்.
அதிகப்படியான பித்தம் தான் வந்து முடி கொட்டுறதுக்கான காரணமாக இருக்குது. சரி, அப்போ வெறும் முடி மட்டும்தான் கொட்டுமா அப்படின்னா அதோடு சேர்த்து கண் எரிச்சல் இருக்குது.
ஓகே.
இன்றைக்கி நம்மளுடைய எல்லா செயல்பாட்டிலையும் டிஜிட்டலைஸ் ஆயிடுச்சு. அப்போ செல்ஃபோன் இல்லாமல் இன்றைக்கி நம்ம எதுவுமே பண்ண முடியாத மாதிரி ஆயிடுச்சு.
ம்.
ஒரு கடைக்கு போனால் கூட நம்ம ஸ்கேன் பண்ணி அனுப்புகிற மாதிரியான ஆயிப்போச்சு.
ஆ.
அப்போ எல்லாத்துலேயும் நம்ம செல்ஃபோன் பார்த்துட்ருக்கோம், சிஸ்டம் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க.
ம்.
அவங்க எல்லாருமே இயற்கையாகவே பார்த்துக்கிட்டே இருக்கும்போது கண் வழியாக சூடு அதிகமாகி கண் எரிச்சல், இரவில் அப்படியே கண் அப்படியே ஒரு மாதிரி கூசுற மாதிரி இருக்குது.
ஓகே. ம். ம்.
அவங்களுக்கு கண்ணை வந்து ஒரு மாதிரி குறுக்கி குறுக்கி பார்க்குறாங்க. இது எல்லாமே அதிகப்படியான உஷ்ணத்தினால வரக்கூடிய ஒரு காரணம் தான்.
ஓகே.
அப்போ இந்த கபாலம் இருக்குது இல்லைங்களா, அந்த உச்சந்தலை வந்து எப்போதுமே சூடு ஆகக்கூடாது, குளிர்ச்சியாக படுத்தும்.
ம்.
அதனால தான் பெரியவங்க எல்லாருமே வந்து தலையில் வந்து ஏதாவது டேரெக்டாக சன்லைட் படாமல் இருக்கிறதுக்காக இப்போ வள்ளலார் மாதிரி ஆட்கள்லாம் வந்து தலையில் வெள்ளை துணி போத்திக்கிட்டாங்க.
ம். ம். ஆமா. ஆ.
முஸ்லீமில் வந்து வெள்ளை தலப்பாக வச்சுக்கிட்டாங்க.
ம்.
எல்லா இதுலேயும் அப்படி இருக்குது. ஏன்னா டைரெக்டாகவே பித்தம் வந்து நம்ம உடம்புல தலையில் படக்கூடாது அப்படின்றத ரொம்ப கவனமாக இருந்தாங்க.
ஓகே. ஆ.
இப்போ யார் அப்படி இருக்கிறது இல்லை.
இன்னும் சொல்ல போனால் வெயிலே டேரெக்டாக படுறதில்ல, இல்லை ஏசி ரூமில் உட்காந்துக்கிட்டு இருக்கிறோம்.
ம். ஆமா.
இப்போ அதனாலேயே என்னென்னா அதிகப்படியான உஷ்ணம் ஃபார்ம் ஆகுது.
ம்.
அப்போ இவங்கெல்லாம் என்ன செய்யணும் அப்படின்னா கம்பல்சரி வாரத்தில் ஒரு நாள் ஆயில் பேத் எடுக்கிறது மூலமாக நீங்கள் சொன்ன மாதிரி எக்ஸ்டர்னல் யூஸுக்கு ரொம்பவே கவனமாக இருக்கும்.
ஓகே.
அவங்க உள்ளேயும் எடுத்துக்கிறணும்.
ம்.
ஏதோ ஒரு வகையில் மஞ்சள் கரிசலாங்கண்ணியை நம்ம உள்ளுக்குள்ளே எடுத்துக்கிறது மூலமாக ரொம்ப நல்லாவே இந்த முடி கொட்டுறதுலேருந்து நம்ம பாதுகாத்துக்கலாம்.
Okay sir. இப்போ பொதுவா எல்லாருமே யோசிக்கிற ஒரு விஷயம், நமக்கு எந்த ஒரு தீவிரமான நோய்கள் வந்தாலும், ஏன் என்ன இதுக்கு முன்னாடியே எனக்கு தெரியல? ஸோ இதை வந்து முன்னாடியே எனக்கு ஏதாவது அறிகுறி தெரிஞ்சிருந்தா நான் அதுக்கு ட்ரீட்மெண்ட் சரியாக எடுத்திருப்பேனே அப்படிங்கிற ஒரு விஷயம் எல்லாருமே யோசிக்கிறாங்க. அதுலேயும் குறிப்பாக இப்போது இந்த கிட்னி ப்ராப்ளம் ஆகட்டும், அதே மாதிரி கேன்சர் வர பேஷண்ட்ஸ் ஆகட்டும், இது எல்லாமே எனக்கு ஏன் முன்னாடியே அறிகுறி தெரியலை அப்படிங்கிற ஒரு விஷயத்துல தான் இருக்காங்க. ஏன்னா டாக்டரே நம்ம போய் செக் பண்ணும் போது உங்களுக்கு வந்து ஃபைனல் ஸ்டேஜ் இல்லை உங்களுக்கு வந்து இன்னும் கொஞ்ச நாள் தான் டைம் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களெல்லாம் நம்ம கேட்க முடியுது. இப்போ அதை முன்கூட்டியே நாங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா அதுக்கான ட்ரீட்மெண்ட்டை வந்து நம்ம முன்னாடியே ஸ்டார்ட் பண்ணி அவங்களை க்யூர் பண்ணிடலாம்ல. இப்போ இதுக்கு நீங்கள் மருத்துவ முறையாக எப்படி சொல்லுவீங்க, இல்லை ஜாதக முறையாக எப்படி சொல்லுவீங்க?
பொதுவாகவே ஜோதிடர்களுக்கு வைத்தியம் தெரிஞ்சிருக்கு, வைத்தியர்களுக்கு ஜோதிடம் தெரிஞ்சிருக்கு.
ம்.
இதுக்கு முன்னாடி இருந்த ஜென்ரேஷன் வரைக்கும் அப்படி தான் இருந்தாங்க. நிறைய நாட்டு வைத்தியர்கள், பாரம்பரியமாக பண்ணிட்டு இருக்க வைத்தியர்கள் வந்து பார்த்திங்கன்னா ஜோதிடத்தோட கனெக்ட் பண்ணி தான் அவங்க பார்த்தாங்க.
ம்.
வந்தவங்களுக்கு எல்லாத்துக்கும் மருந்துகள் கொடுக்கறதில்ல, எல்லா நாளும் மருந்து கொடுக்கறதில்ல.
ம். ஓகே.
சில மருந்துகள் அமாவாசை டைமில் கொடுக்குறாங்க, சில மருந்துகள் பௌர்ணமி டைமில் கொடுக்குறாங்க, சில மருந்துகள் வந்து இந்த ஏகாதசி இந்த மாதிரி காலகட்டத்தில் கொடுக்குறாங்க.
ம்.
இப்போ வயிறு தொடர்பான விஷயங்களுக்கு எல்லாத்துக்கும் பௌர்ணமி டைமில் கொடுக்குறாங்க, ஸ்கின் அலர்ஜி தொடர்பான விஷயங்களுக்கு அமாவாசை டைம் கொடுக்குறாங்க.
ஓகே. ம்.
இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒவ்வொரு காலகட்டத்தை பிரித்து வைக்கிறாங்க. ஏன்னா அந்த டைமில் இந்த கிரகங்களுடைய தாக்கம் அதிகமாக இருக்கும், அப்போ இவருக்கு பாசிபிள் ஆகும் அப்படின்னு இவங்க கால்குலேஷன் போடுறாங்க.
ம்.
அது உண்மையும் கூட.
ஓகே.
அதை நாலெறிஞ்சு கோளெறிஞ்சு மருத்துவம் பார்த்த வைத்தியர்கள் வாழ்ந்த பூமி தான் இது.
ம்.
அந்த வகையில் பார்க்கும்பொழுது இப்போ நீங்கள் கேட்டீங்க, ஏர்லியாகவே எங்களுக்கு தெரிஞ்சிருச்சுன்னா நாங்கள் தப்பிச்சுக்கோம்ல, ஒருவேளை நாங்கள் தள்ளி போட்டுக்கலாம், பெரிய பிரச்சனை வராமல் நாங்கள் சமாளிச்சுக்கலாம்னு.
கண்டிப்பா. ம். ம்.
அது விதி தாங்கம்மா காரணம். அதுக்கு ஒன்று வைத்தியத்தை பொறுத்த வரைக்கும் அலோபதி ட்ரீட்மெண்ட் எதுவாக இருந்தாலும் வந்ததுக்கு பிறகு நமக்கு ஏதோ ஒன்று உடம்பு சரியில்லாமல் சொல்லிட்டு ஹாஸ்பிட்டலில் போய் அவங்க பிளட் டெஸ்ட்டோ யூரின் டெஸ்ட்டோ மற்ற டெஸ்ட்டுகள் மூலமாக தான் சில விஷயங்கள் இதில் இருக்குது அப்படின்னு கண்டுபிடிக்கிறாங்க.
ஓகே.
வர்றதுக்கு முன்னாடி எப்படி தெரிஞ்சுக்க முடியும் அப்படின்னா அதுக்கு ஜாதகம் உதவியாக இருக்குதுங்க.
ம்.
ஒரு ஜாதகங்கள் குறிப்பிட்ட பிளானட்ஸ் குறிப்பிட்ட இடங்களில் பிளேஸ்மெண்ட் ஆகிருக்கும் பொழுது அது அந்த ஜாதகருக்கு கொடுக்கக்கூடிய நோய்வாய்த்தன்மையாக இருக்கலாம். அல்லது இப்போ நமக்கு ஜாதகத்தை என்னத்தை பார்க்குறோம், கல்யாணம் எப்போ நடக்குது, குழந்தை பிறப்பு எப்போ, வேலை கிடைக்குமா, வெளிநாடு போவாரா, அல்லது இவருக்கு வந்து அரசு வேலைக்கு போவாரா, இப்படிலாம் பார்க்குறோம்.
ஆமா. ம்.
இது எல்லாமே அந்த ஜாதகத்தில் இருக்க கிரகங்கள் நிலையை வச்சு தான் நம்ம சொல்கிறோம்.
ஆமா. ம்.
அதே மாதிரி அந்த ஜாதகருக்கு உண்டான நோய் எது குறிக்குது அப்படின்னா அதே கிரகங்கள் தான் கொடுக்குது.
ம். ஓகே.
அப்போ அது எப்போ கொடுக்கும் அப்படின்னா அந்த கிரகங்கள் பிளேஸ்மெண்ட் ஆகிருக்க இடத்துல கோச்சார கிரகங்கள் அங்கே வரும் பொழுது அதை தூண்டும் பொழுது அந்த கிரகங்கள் ஆக்டிவேட் ஆகிட்டு அந்த கிரகங்கள் சொல்லக்கூடிய ஆர்கனில் பிரச்சனை கொடுக்குது அப்படின்னு நம்ம சொல்கிறோம்.
ம். ஓகே.
இப்போ எடுத்துக்காட்டுக்கு சூரியன் அப்படின்னு ஒரு கிரகம் இருக்குது ஒரு ஜாதகத்தில்.
ம்.
அந்த ஜாதகத்தில் ஆல்ரெடி சூரியன் கெட்டிருக்குன்னு வச்சுக்கோங்க, ராகு கேதுவோட கெட்டிருக்கு அப்படின்னா கூட கோசாரத்தில் அதே ராகு கேது அது வரும்பொழுது அந்த சூரியன் ரொம்ப பலமாயிடும் அல்லது ரொம்ப வீக் ஆகிடும்.
ம். ஓகே. ம்.
அப்போ வீக் ஆகும்போது சூரியன் எதையெல்லாம் குறிக்குது அப்படின்னா இருதயத்தை குறிக்குது, மூளையை குறிக்குது.
ஓகே.
அப்போ யார் ஜாதகத்தில் சூரியன் ரொம்ப பவராகி அது கோச்சாரத்தில் ரொம்ப வந்து அந்த ராகு கேது, அதாவது இவங்க சொல்கிறாங்க இல்லைங்களா, அசுப கிரகங்கள் வந்து தூண்டுதோ அப்போ அவருக்கு இருதயம் தொடர்பான பிரச்சனை, ரத்தம் தொடர்பான பிரச்சனை.
ம். ம். ஓகே.
நிறைய பேர் சொல்கிறாங்க, நல்லா நைட் தூங்கிட்டு இருந்தார், திடீர்னு காலைல பார்த்தா அட்டாக்ல இறந்துட்டார், நல்லா தான் பேசிகிட்டு இருந்தார், தூங்கும்போதே இறந்துட்டாருன்னு சொல்கிறாங்க.
ஆமா. ம். ஆ. ம்.
அப்போ high BP, low BP, heart attack, இதுக்கு முன்னாடி அவருக்கு அட்டாக் வந்ததே இல்லை, அப்படி ஒன்று வந்ததான்னு கூட தெரியாது, ஆனால் திடீர்னு இறந்துட்டாரு அப்படின்னு சொல்லக்கூடியது.
okay. ம். ஓகே.
நீங்கள் சொல்கிற கிட்னி ஃபெயிலியர் வந்து அவ்வளவு சடனாலாம் தாக்காதுங்க, அவங்களுக்கு தெரியாமல் இருக்கலாம், ஆனால் வந்திருக்கும்.
ம்.
கிட்னி ஃபெயிலியர் ஒருத்தருக்கு இருந்துகிட்டே இருக்குது, அதாவது கிட்னி அவங்களுக்கு வீக் ஆகிட்டே இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு உடனடியாக தலை வலிச்சுக்கிட்டே இருக்கும்.
ஓகே. ஸோ அடிக்கடி தலை வலிக்கும்.
தலைவலி அடிக்கடி தலைவலி இருந்துக்கிட்டே இருக்கும், காரணமே இல்லாமல் தலைவலிக்கும், கண்ணெல்லாம் அப்பப்போ மஞ்சளாக வந்து போகும், ரொம்ப டயர்டாக இருப்பாங்க.
ஓகே. ம்.
சின்ன பையனாலும் சரி பெரிய ஆளாலும் சரி டயர்டாகவே இருப்பாங்க.
ஓகே.
ஒரு வயசு பசங்க போய் விளையாடுனா கூட விளையாட மாட்டாங்க, உக்காண்டே இருப்பாங்க. அவங்களுக்கு அடிக்கடி வேர்க்கும், வேர்த்து நம்மள மாதிரி தண்ணி வேர்த்து ஊற்றாது, உப்பு பொரிஞ்ச மாதிரி சைடில் அப்படியே நிற்கும்.
ம். ஓகே.
இந்த மாதிரி இருக்கவங்களுக்கு எல்லாமே கிட்னி வீக்காக இருக்குன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம்.
ஓகே. ஸோ இது வந்து ஸ்டார்டிங் ஸ்டேஜுக்கான அறிகுறிகள்.
ஸ்டார்டிங் ஸ்டேஜ் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம்.
ஓகே.
ஒரு பையன் விளையாட வேண்டிய வயசில் விளையாடாமல் சும்மாவே இருக்கிறான், அல்லது சீக்கிரம் டயர்டாயிடுறான், அடிக்கடி தலைவலிக்குதுன்னு சொல்கிறான் அப்படின்னா, இப்போ நீங்கள் தலைவலிக்கிறா நம்ம என்ன செய்வோம்?
ம். ம்.
நம்ம பிள்ளைகளுக்கு தைலத்தை தேய்ச்சி விட்டு படுறான்னு சொல்லிடுவோம்.
ஆமா.
ஆனால் அந்த தலைவலி ஒரு நாள் வரலாங்க, உட்காந்து படிக்கிறான், அல்லது ஓவராக செல்ஃப் பார்க்குறான், அல்லது ஏதோ ஒரு ஸ்ட்ரெஸ்ஸில் இருக்கான் அப்படின்னா தலைவலிக்கலாம், அது நியாயம் தான்.
ம். ம்.
ஏன்னா தலைவலிக்கு பல காரணம் இருக்குது.
ம்.
சரியாக சாப்பிட்லாம் தலைவலிக்குது, மோஷன் போடலாம் தலைவலிக்குது, இதுக்கு 1008 காரணம் இருக்கும்.
ம்.
ஆனால் தொடர்ந்து ஒரு பையன் தலைவலிக்குதுன்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறான், ஏதோ ஒரு சிக்கல் இருக்கிறான் அப்படின்னா அதை நம்ம என்னன்னு பார்க்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியம்.
ஓகே.
அப்போ இது வந்து நம்ம முன்கூட்டியே பார்த்துக்கலாம்.
ம்.
அவனோட ஆக்டிவிட்டீஸை நம்ம கவனிக்கணும், எல்லாருடைய ஆக்டிவிட்டீஸும் நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கணும்.
ம். ஓகே.
அதோடு சேர்த்து ஜாதகங்கள் ரீதியாக நம்ம பார்க்கும் பொழுது சந்திரன் ஒரு ஜாதகத்தில் நம்ம சூரியனுக்கு சொன்னது முதல்ல சந்திரன் வந்து, ஏன்னா சந்திரன் தான் வந்து கிட்னிக்கான கிரகம், ஏன்னா நீர் கிரகம் இல்லைங்களா.
ம். ம். ஓகே.
நீர் கிரகம் அப்படின்னா நம்ம உடம்புல இந்த ஆர்கனில் எதெல்லாம் நீர் ஆர்கனோ, வாட்டர் ஆர்கனோ, அது எல்லாமே சந்திரனை குறிக்கும்.
ம். ஓகே.
அப்போ கண்களாக இருக்கட்டும், யூரின் டிபார்ட்மெண்ட்டாக இருக்கட்டும், பெண்களுக்கு கர்ப்பப்பை சார்ந்த விஷயங்களாக இருக்கட்டும், இது எல்லாமே வந்து சந்திரன் பேஸ்டு ஒரு ஆர்கன் தான்.
ம். ம். ஓகே.
அப்போ ஒரு ஜாதகத்தில் சந்திரன் வீக்காக இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு கண், இந்த சில நுரையீரலாக இருக்குது இல்லைங்க, அதுவுமே வந்து பார்த்திங்கன்னா நீர் தொடர்பான விஷயங்கள் இது எல்லாமே அவங்களுக்கு.
ஓகே.
ஏன்னா சந்திரன் டேமேஜ் ஆனால் தான் அவங்களுக்கு வீசிங், ஆஸ்துமா, டான்சில்லு இந்த மாதிரி சிக்கல்லாம் நம்ம வரும்.
ம்.
இது எல்லாமே நம்ம பார்த்துக்க அவங்களுக்கு முன்கிட்டே சொல்லி உங்களுக்கு இதெல்லாம் வருவதற்கான வாய்ப்பு இருக்குது, நீங்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க, இந்தந்த காலகட்டத்தில் இது கொஞ்சம் அதிகமாக இருக்கும், இந்த டைம் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருந்தீங்கன்னா பிரச்சனைலாம் போயிடும் அப்படின்னு அவங்களுக்கு சொல்லி புரிய வைக்க வேண்டியது இருக்குங்க.
ஓகே. ஓகே. Okay sir. இப்போ நம்ம ரீசெண்டாக நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே ரொம்ப கேஷுவலாக சொல்கிற விஷயம் இந்த சர்க்கரை வியாதி. ஸோ ரொம்ப கேஷுவலாக வந்துருச்சு.
ஸோ வயது ஒரு 30, 40 கடந்துட்டாங்க அப்படின்னாலே டக்குன்னு உடனே போய் அவங்களுக்கு பிபி, சுகர் எவ்வளோ இருக்குங்க அப்படிங்கிறத கண்டிப்பாக செக் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ரூல்ஸே நம்ம கொண்டு வந்துட்டோம். ஸோ இப்படி இருக்கும்போது எல்லாருக்குமே அந்த மாதிரியான கிரகங்கள் பாதிக்கப்பட்டிருக்குமா அப்படின்னு கேட்டால் நம்ம யோசிக்க வேண்டிய விஷயம்தான். அப்போ எல்லாருக்குமே சரியாகுமா, குணமாகுமா அப்படின்னும் நம்ம யோசிக்கவும். ஸோ இந்த சர்க்கரை வியாதி இருக்கிறவங்களுக்கு என்ன மாதிரியான கிரக அமைப்புகள் இருக்கும், அதை க்யூர் பண்ணுறதுக்கு என்ன மாதிரியான மெடிசன் வந்து எடுத்துக்கணும்?
பொதுவாக சர்க்கரை அப்படிங்கிறது, சர்க்கரை வியாதி அப்படிங்கிறது தமிழில் என்ன சொல்கிறாங்க, மதுமேகம் சொல்கிறாங்க, நீரிழிவு நோயின்னு சொல்கிறாங்க.
ஓகே. ம்.
2-3 பேர்களில் அதை சொல்கிறாங்க.
ம்.
அப்போ மதுமேகம், மது அப்படிங்கிறது சுக்கிரனை குறிக்குது. அப்போ ஒரு ஜாதகத்தில் சுக்கிரன் பவராக இருக்குது, சுக்கிரன் வந்து அல்லது ரொம்ப வீக்காக இருக்குது அப்படின்னாலும் அந்த ஜாதகருக்கு சர்க்கரை நோய் வருவதற்கான வாய்ப்பு இருக்குது.
ஓகே. ஆ. ம்.
அப்போ இங்கே ஏற்கனவே சொன்னீங்க, கண்ணுக்கெல்லாம் சந்திரன் சொன்னீங்களா சார்னா, சுக்கிரனுமே கண்ணை குறிக்குது.
ஓகே.
ஏன்னா நம்ம இதிகாச புராணங்கள்லாம் படிக்கிறோம், சுக்கராச்சாரியார்னு ஒருத்தர் இருந்தார், அவருக்கு ஒரு கண்ணு பிரச்சனை இருக்கும்.
ஆமா.
அப்போ சுக்கிரன் அப்படிங்கிறது கண்ணை குறிக்குது. அப்போ சந்திரன் சுக்கிரன் யார் ஜாதகத்திலேயாவது காம்பினேஷனில் இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு கண் தொடர்பான பிரச்சனை, அது சுகர்னால கண் பிரச்சனை வரும் அப்படின்னு நம்ம சொல்ல வேண்டியது இருக்குது.
ம். ஓகே. ம்.
அப்போ ஒரு ஜாதகத்தில் சுக்கிரன் டேமேஜாக இருக்குது, ரொம்ப வீக்காக இருக்குது, ராகுக்கு இதோட கனெக்ட் ஆகிருக்கு அப்படின்னா அவங்க அவருக்கோ அல்லது அவங்க வீட்டில் யாரோ ஒருத்தவங்களுக்கு கம்பல்சரியாக சுகருங்கிற கம்ப்ளைண்ட்டு வந்துடுது.
ம்.
அது நீங்கள் சொன்னீங்க ஒரு 40 வயசுன்னு சொன்னீங்க, இல்லைங்க 20 வயசுலேயே இன்றைக்கி சுகர் வந்துடுது இல்லைங்களா?
ம்.
அதுக்கு வந்து காரணம் அவங்க ஜாதகத்தில் சுக்கிரன் கிரகம் பவராக இருக்குது ஒன்று. இன்னொரு விஷயம் அவங்களுடைய வாழ்வியல் முறை.
ஓகே.
இது வந்து டிஎன்ஏ மூலமாகவும் வருதுங்க. அப்பா அம்மாவுக்கு இருக்குது, அவங்களுக்கு இருந்துச்சுன்னா, இல்லை சார் எங்கள் அப்பா அம்மாவுக்கு இல்லை அப்படின்னா அவங்க தாத்தா பாட்டிக்கு இருந்திருக்கலாம், அது இவங்களுக்கு தெரியாமல் கூட இருக்கும்.
ம். ஓகே. ஆ.
ஏன்னா கட்டத்தில் இல்லாத எதுவுமே நம்ம வாழ்க்கையில் வரவே வராதுங்க, கண்டிப்பாக வரத்தான் செய்யுது.
ம்.
அப்போ சுக்கிரனுங்கிற கிரகம் யாருக்காவது வீக்காக இருந்துச்சுன்னா அவங்களுக்கு சுகர் வர்றதுக்கான வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது.
ம்.
இவங்களுக்கு நம்ம என்னத்தை சொல்கிறது அப்படின்னா, நீங்கள் என்ன வேணால் மருந்து எடுத்துக்கலாம், ஆனால் இந்த சுகரை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு நிறைய பேர் நீங்கள் அலோபதி மெடிசனாக இருக்கட்டும் எதுவுமே சுகருக்கு மருந்தே இல்லை, வேணால் கண்ட்ரோலாக வச்சுக்கலாம் அப்படின்வாங்க.
ஓகே. ஆமா. ஆ. ம்.
அப்போ எப்படி கண்ட்ரோலாக வச்சுக்கிறது? அந்த மருந்துகளை எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. நீங்கள் வந்து இந்த பத்திய உணவு முறைகளை ஃபாலோ பண்ணாமல் சுகரை நீங்கள் கண்ட்ரோல் பண்ணவே முடியாதுங்க. பசிச்சா மட்டும்தான் சாப்பிட்ணுங்க. காலையில் எந்திரிச்சாலும் முதல் டீ காஃபியை அவாய்ட் பண்ணிடுறோம்.
ஓகே.
முதல் உணவாக நம்ம வந்து என்ன செய்கிறோம் அப்படின்னா முக்கூட்டு சூரணம் எடுத்துக்கிறது. இது வள்ளலார் சொன்னதுங்க.
ஓகே. ஓகே.
முக்கூட்டு சூரணம் வந்து ரொம்ப இதாக சொல்கிறாங்க வள்ளல் பெருமான்.
ஆ. ம்.
ஏன்னா அது வந்து ஒரு இந்த உடலை காக்கக்கூடிய ஒரு காயம்னா உடம்பு, காயக்கல்ப மருந்துன்னு அவர் சொல்கிறார்.
ம். ம்.
எவ்வித தந்திரத்திலாவது கரிசாலையை உட்கொள்ளுங்கிறாரு.
ஓகே.
அப்போ முக்கூட்டு சூரணம், கரிசாலை இதை வந்து ரெகுலராக எடுத்துக்கிட்டு இருந்தாலே போதுமானது.
ம்.
முதல் உணவாக நம்ம வந்து இதை ஃபஸ்ட்டு உள்ளே எடுத்துக்கிறோம். அதுக்கு பிறகு வந்து பார்த்தா அமுக்குரா, அஸ்வகந்தான்னு வடமொழியில் சொல்கிறாங்க.
ம். ஓகே.
அமுக்குரா சூரணம் அது வந்து கடையிலே கிடைக்கும். அது வந்து சுகர்லெஸ் அமுக்குரா இருக்குது, சுகர் உள்ளது இருக்குது. நம்ம சுகர்லெஸ் அமுக்குரா எடுத்துக்கலாம்.
ஓகே.
ஏன்னா உங்களுக்கு சுகர் ஒருத்தருக்கு வந்துருச்சு அப்படின்னாலே அவங்களுக்கு ஒரு மாதிரி சிவரிங் ஆகிட்டே இருப்பாங்க, நரம்புகள் கொஞ்சம் வீக் ஆயிரும், எலும்பு மஜ்ஜைகள்லாம் ஒரு மாதிரி டிஸ்டர்ப் ஆகும்.
ம். ஓகே.
அப்படிங்கும்போது அவங்க ஸ்ட்ரென்த் இல்லாமல் இருப்பாங்க. அதுக்கு இதையெல்லாம் டெவலப் பண்ணணும் அப்படின்னா அமுக்குரா பெஸ்ட்டுங்க.
ஓகே. ம்.
அப்போது முக்கூட்டு சூரணம், கரிசலாங்கண்ணி, அஸ்வகந்தா இந்த மூணும் அவங்க முறையாக எடுத்துக்கிட்டே இருந்தாங்க. ஏதாவது ஒரு வகையில் அவங்க சூரணமாகவோ அல்லது ஒரு ஒரு கஷாயமாகவோ, இப்போ டேப்லெட்டாக கூட கிடைக்குது.
ம்.
அவங்களுக்கு எது சௌரியமோ எடுத்துக்கிட்டு பசிச்சா மட்டும் சாப்பிட்றது அப்படிங்கிற ஒரு முறையை. அது மட்டும் இல்லாமல் இந்த வெள்ளையாக இருக்கக்கூடிய பொருட்களை கொஞ்சம் அவாய்ட் பண்ணுறது பெட்டருங்க.
ஓகே.
பால், வெள்ளை ஜீனி, வெள்ளை அரிசி, அதாவது பதப்படுத்தப்பட்ட அரிசி, அதை அவாய்ட் பண்ணிட்டு பாரம்பரிய அரிசி வகைகள் எடுத்துக்கிறது இந்த சுகரை கண்ட்ரோலாக வச்சுக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க.
ம். ஓகே. Okay sir. இப்போ நீங்க சொன்ன மாதிரி இப்போ பால், சர்க்கரை, ரைஸ், அரிசி, சாதம் இதை வந்து சொல்லியிருந்தீங்க.
ம்.
ஆனா சுகரு ரைஸ் கூட ஓகே. ஆனா பால் வந்து கால்சியம் தானே சார். ஸோ அது ஏன் சார் எடுத்துக்கூடாது?
இல்லைங்கம்மா, அந்த பால் வந்து இப்போ நீங்கள் ஒரிஜினல் நம்ம நாட்டு மாட்டு பாலாக இருந்தால் நம்ம எதுவுமே சொல்ல போகிறது இல்லைங்க.
ம்.
இது வந்து அந்த நம்ம ஜெர்சி மாடு, அதாவது அந்த மரபணு மாற்றம் செய்யப்பட்ட மாடுகளாக தான் இருக்குது.
ஓகே. ஆ.
அது சென்னை மாதிரியான பெருநகரங்களில் அந்த மாட்டுப்பால் கூட கிடைக்கிறது இல்லை. எல்லாமே பாக்கெட் பால்.
ம்.
பாக்கெட் பால்ங்கிறது பவுட்ரு தான்.
ம்.
நான் இங்கே பால்னு சொல்கிறது எல்லாமே மாட்டுப்பாலை தான் சொல்லிட்டு இருக்கிறேனே தவிர பாக்கெட் பாலை நாங்கள் பாலாக கன்சிடர் பண்ணுறதே இல்லை.
ஓகே. ஓகே.
ஆனால் இது சில மருந்துகளுக்காக நம்ம அதை எடுத்துக்க வேண்டியதாக இருக்குது.
ம்.
இப்போ அந்த முக்குட்டு சூரணம்லாம் எடுக்கிறாங்கன்னா உடம்பு ஆட்டோமேட்டிக்காக சூடாகும்.
ஓகே.
அந்த சூடை தணிக்கிறதுக்காக கொஞ்சம் பால் சாப்பிட்றது தப்பு இல்லைங்க.
ம்.
இப்போ நீங்கள் முக்குட்டு சூரணத்தை பாலில் காய்ச்சி குடிக்கலாம். உடம்பு ஹீட்டு பாடி இருக்கவங்க, நார்மல் பாடி இருக்கிறவங்க சுடுதண்ணிலே கலந்து குடிக்கலாம்.
ஓகே.
அப்போ யாருக்கு எதை எப்படி கொடுக்கணும் அப்படின்னு கணக்கு இருக்குது.
ம்.
ஏன்னா நம்ம எல்லார் உடம்புமே பார்க்க எல்லாம் ஒரே மாதிரி இருந்தாலும் கூட ஒவ்வொருத்தர் உடம்பும் ஒவ்வொரு யூனிக்கான உடம்பு.
ஓகே.
வாதம், பித்தம், கபம்னு சொல்கிறாங்க. இந்த மூன்று கபம், இந்த கபம், நான் வாதம், பித்தம், இந்த மூணுமே கலந்த ஒரு கலவை தான் நம்ம.
ம்.
இதில் எது அதிகமாக இருக்குது அப்படிங்கிறது ஒருத்தர் சொல்கிறாங்க, இவர் வாத தேகியர்னு சொல்கிறாங்க, இவங்க வந்து பித்த தேகியர்னு சொல்கிறாங்க.
ம். ஓகே.
இப்படி ஒவ்வொருத்தருக்கு சிலர் வந்து கப தேகியராக இருப்பாங்க. கப தேகியர்னா அவங்க சளி உடம்புக்காரவங்க.
ஓகே.
ஒரு சின்ன ஒரு ஐஸ்கிரீம் சாப்பிட்டா கூட அவங்களுக்கு உடனே 2 நாளைக்கு தும்மல் வந்துக்கிட்டே இருக்கும், மூக்கில் நீர் வடியும், தலை பாரமாகவே இருக்கும், ஒரு மாதிரி வீசிங் ப்ராப்ளமாக இருக்கும்.
ம். ஓகே. ஆ.
அவங்களுக்கு பாலும் தயிரும் சேராது இல்லைங்களா?
ம்.
அப்போ அவங்களுக்கு நம்ம என்ன சொல்கிறோம், பாலை அவாய்ட் பண்ணிட்டு இதே முக்கூடு சுருண்டத்தை சுடுதண்ணியில் கலந்து குடிங்கன்னு சொல்கிறோம்.
ஓகே.
பித்த உடம்புக்காரவங்களாக இருந்தாங்கன்னா ஆல்ரெடி அது பித்தம், இது இன்னும் கொஞ்சம் பித்தத்தை அதிகப்படுத்துன்றதுக்காக நீங்கள் இதை வந்து பாலில் கலந்து சாப்பிடுங்க அப்படின்னு நம்ம சொல்ல போகிறோம்.
ம். ஓகே.
அப்போ மருந்துகள்லாம் ஒன்று தாங்க, அதை யாருக்கு எப்போ எப்படி கொடுக்கணும் அப்படிங்கிற வித்தியாசம் அந்த வைத்தியருக்கு தெரியும்.
ம்.
அதனால தான் சில மருந்துகளை, எல்லா மருந்துகளுமே வைத்தியரோட ஆலோசனைப்படி எடுத்துக்கங்க அப்படின்னு சொல்கிறதுங்க.
Okay sir. இப்போ இந்த ஒரு அவசரமான ஒரு காலகட்டத்தில் நிறைய பேர் ஸ்கிப் பண்ணக்கூடிய ஒரு விஷயம் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட். ஸோ இதை வந்து நிறைய பேர் ஸ்கிப் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஆய்வகங்களை வந்து சொல்லியிருக்கிறாங்க. இப்போது அவங்க சைட்லேயும் கேட்கும்போது நாங்கள் அவசர அவசரமாக கிளம்புறோம், வீட்டு வேலைகளையும் பார்க்க வேண்டியது இருக்குது. ஸோ இந்த ஒரு பர்டிகுலர் டைமில் எங்களுக்கு சாப்பிடுவதற்கான நேரத்தை எங்களால் ஒதுக்க முடியல, சரியான ஊட்டச்சத்து போஷாக்கு எங்களுக்கு கிடைக்கிற மாதிரியான விஷயங்களை வந்து நாங்கள் எடுத்துக்க முடியல அப்படின்ற ஒரு விஷயம் சொல்லாங்க. ஸோ இப்போ காலையில் நான் பிரேக்ஃபாஸ்ட்டு ஸ்கிப் பண்ணாலும் எனக்கு சரியான உணவு ஊட்டச்சத்துக்கள் வந்து கிடைக்கணும். அதுக்கு அப்போ நான் என்ன ஆல்டர்னேட்டிவாக எடுத்துக்கலாம்?
அதுக்கு பேர் பிரேக்ஃபாஸ்ட்னு வச்சுருக்கிறீங்க.
ம்.
அவங்க ஃபாஸ்ட்டாக ஓடுறதுனால ஃபுட்டையே பிரேக் பண்ணுறாங்க, அதனால கூட அது பிரேக்ஃபாஸ்ட்னு வச்சுருக்காங்க போல் இருக்கு.
ம். ஓகே.
இப்போ அவங்க சாப்பிட கூட டைம் இல்லை அப்படிங்கிறாங்கல்ல, அப்புறம் எதுக்கு தான் வேலைக்கு போகிறீங்க, எதுக்கு தான் வாழணும்?
ம்.
நம்ம வாழ்கிறதே நம்ம குடும்ப குட்டியோடு நல்லபடியாக இருக்கிறதுக்கு, நல்லபடியாக சாப்பிட்டு ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு தானே. சாப்பிட கூட உங்களுக்கு டைம் இல்லைன்னா அப்படி வேலை எதுக்குன்னு நான் கேட்குறேன்.
ம்.
அப்போ அதுக்கேற்ற மாதிரி அவங்க டைமை வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும்.
ஓகே.
நீங்கள் என்ன கேட்குறீங்கன்னா, பிரேக்ஃபாஸ்ட்டை ஸ்கிப் பண்ணாலும் கூட நான் ஹெல்த்தியாக வாழணும், அதுக்கு எதாவது ஐடியா சொல்கிறேன்னு கேட்குறீங்க.
ம். ம்.
அதுக்கு வாய்ப்பே இல்லைங்க.
ஓகே.
அதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா நம்ம இதை சில விஷயங்களை காம்ப்ரமைஸ் பண்ணவே முடியாதுங்க.
ம்.
இங்கே நிறைய பேர் என்கிட்டே பேசுகிறவங்க கூட சொல்லுவாங்க, வைத்தியம் பார்க்குறவங்களா இருக்கட்டும், ஜாதகம் பார்க்குறவங்களா எதுவாக இருந்தாலும் சரி, நான் வந்து இப்போ ஒரு மருந்து கொடுக்கு, இதை கொஞ்சம் இது மருந்து சாப்பிட்ற வரைக்கும் நான்வெஜ் அவாய்ட் பண்ணுங்கள், ஒரு 40 நாளைக்கு மட்டும் நான்வெஜ் அவாய்ட் பண்ணுங்க அப்படின்னா நான் இன்னும் 1000 ரூபா கூட சேர்த்து தரேன்.
ம்.
நான்வெஜ் அவாய்ட் பண்ணாமல் இந்த மருந்துகள் எடுக்கிற மாதிரி ஏதாவது ஒன்று ஐடியா. அதாவது இன்றைக்கி நான் காசு எவ்வளோ வேணா தர்றேன், ஆனால் என் பிரச்சனையை சரி பண்ணி விட்டுருங்கிறாங்க.
ஓகே.
ஆமாம், நம்ம சொல்கிறத யாரும் கேட்குற மாதிரி இல்லை.
ம்.
அவங்களுக்கு என்னென்னா காசு இருந்தால் சரி பண்ணிடலாம்னு நினைக்கிறாங்க.
ம்.
இன்றைக்கி தான் காசு கொடுத்தா எல்லா மருந்தும் கிடச்சிருதில்ல, காசு இருந்தால் மருந்து கிடச்சிருங்க, ஆரோக்கியம் கிடைக்காது.
ம். கண்டிப்பா. ஆ.
இப்போ நீங்கள் கேட்ட கேள்வி தப்பு இல்லை, ஆனால் நிறைய நிறைய பேருடைய மனநிலையும் அப்படித்தான் இருக்குது. நான் வந்து பிரேக்ஃபாஸ்ட் ஸ்கிப் பண்ணாலும் கூட சாப்பிடாமல் இருந்தால் கூட என்னுடைய ஹெல்த் நல்லா இருக்கணும், அதுக்கு ஏதாவது ஒன்று கொடுங்க அப்படின்னா எல்லாருக்கும் ஒவ்வொரு மாத்திரையை போட்டு அனுப்புகிற மாதிரி அவங்க கேட்டுட்டு இருக்காங்க.
ம். ம்.
எல்லா பிரச்சனையும் ஒரே மருந்து சரி பண்ணுற மாதிரி மனநிலைக்கு இவங்க போயிட்டாங்க.
ம்.
அப்படியெல்லாம் பண்ணவே முடியாதுங்க.
ம்.
ஏன்னா மருந்து அப்படிங்கிறது அந்தந்த காலகட்டத்தில் வரக்கூடிய நோய்கள் தாக்கத்தை கம்மி பண்ணுறதுக்கான ஒரு வழிமுறை தானே தவிர அதுவே நம்மளுடைய ஆயுள் காலம் முழுவதும் கொண்டு போயிட முடியாது.
கண்டிப்பா.
அப்போ என்ன செய்கிறது அப்படின்னா கண்டிப்பாக இப்போ நீங்கள் இதை கேட்குறீங்க, நிறைய பேர் நைட்டு வந்து கண்ணு முழிச்சு இப்போ நிறைய ஐடி பீப்புள்ஸ் நைட் ஒர்க் பண்ணுறாங்க இல்லைங்களா?
ஆ.
அவங்களாம் என்ன பண்ணுறாங்கன்னா இந்த மருந்து சாப்பிட்டா ஒரு 10 மணிக்கெலாம் படுத்துருங்கன்னு சொல்கிறோம்.
ம்.
ஆனால் அவங்களுக்கு டியூட்டியே நைட்டு தான் இல்லைங்களா?
ஆமா.
அப்போ அவங்கள என்ன செய்யுது, நைட்டு தூங்கினா ஆட்டோமேட்டிக் உடம்பு சூடாகும்.
கண்டிப்பா. ம்.
உடம்பு சூடாச்சு அப்படின்னா நம்ம எந்த மருந்து கொடுத்தாலும் வேலை செய்யாது. அவங்களுக்கு அந்த உடம்புக்குள்ளே இருக்கிற அந்த மெட்டபாலிசம் நிணநீர் சுரப்பி கண்டிப்பாக டிஸ்டர்ப் ஆக போகுது.
ம்.
அந்த மெட்டபாலிசம் டிஸ்டர்ப் ஆச்சுன்னா உடம்புல இருக்கிற எல்லாமே அந்த கோலாப்ஸ் ஆகத்தான், அந்த கன்ஸ்ட்ரக்ஷனே அடி வாங்க போகுது இல்லைங்களா?
ஓகே.
அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் அடி வாங்குச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் நீங்கள் என்ன மருந்து கொடுத்தாலும் தன்வந்திரி பகவானே வந்து மருந்து கொடுத்தாலும் வேலைக்காக போகிறதில்ல.
ம்.
சில மருந்துகள் கொடுத்தா ஓய்வு எடுக்கணும் அப்படின்னா ஓய்வு தான் எடுக்கணும்.
ஓகே.
இல்லைங்க எனக்கு பாஸ் முக்கியமான மீட்டிங் போட்டுக்கா நான் போய் தான் ஆகணும்னா அப்போ ஒன்றும் பாஸை கட் பண்ணணும், இல்லாட்டி மருந்தை கட் பண்ணணும்.
கண்டிப்பா.
இவங்க என்ன பண்ணாங்க, வைத்தியத்தை கட் பண்ணிடுறாங்க இல்லைங்களா?
<laughs> ஓகே.
அப்போ சில விஷயம் நம்ம எல்லாத்தையுமே காசு கொடுத்து வாங்கிட முடியாதுங்க.
ம்.
சில விஷயங்களை காம்ப்ரமைஸ் பண்ணவே முடியாது. அதுக்காக தான் நம்ம உழைக்கிறோம். அப்போ அதுக்கேற்ற மாதிரி நம்மளுடைய டைம் ஷெட்யூலை மாற்றிக்கிறது பெட்டருங்க.
ஸோ நிறைய விஷயங்கள் பேசணும் இந்த நேர்காணல்ல. அதுலயும் குறிப்பா யார் யார் என்ன மாதிரியான தப்புகள் வந்து பண்றாங்க, அதை சரிப்படுத்திக்கிறதுக்கு என்ன மாதிரியான வாய்ப்புகள் வந்து இருக்கு அப்படிங்கிறதையும் ரொம்ப தெளிவா இந்த நேர்காணலை கொடுத்திருந்தீங்க. மிக்க நன்றி.
நன்றிங்க.